நேர்த்தியாய் நம்மை வழிநடத்தும் கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திர மார்க்கமாய் போ என்றான். அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது தன் ரதத்திலே உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசி ஆகமத்தை வாசித்துக் கொண்டிருந்தார். ஆவியானவர், நீ போய் அந்த ரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் இருபத்தி ஐந்தாம் வசனத்துல பேதுருவும் மற்ற அப்போஸ்தலர்களும் அவர்கள் என்ன பண்ணாங்க, அங்கு சமாரியாவில பல இடத்துல போய் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கித்தாங்க. அப்ப கிறிஸ்துவினுடைய சுவிசேஷத்தை சுமந்து செல்வது உங்களுடைய என்னுடைய கடமையாய் வேலையாய் இருக்கிறது. இந்த தெய்வீக கட்டளையை நாம ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து அவர் கொடுத்து விட்டு சென்றார். திரும்பவும் வரும்போது அவர் நமக்கு கணக்கு கேட்பார், நம்மை கணக்கு கேட்பார். பாருங்க, அப்போ நம்ம சுவிசேஷத்தை நாம இந்த இந்த அழிந்து போகிற உலகத்திற்கு இந்த நல்ல செய்தியை கொண்டு போவது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து கிறிஸ்துவின் கட்டளையை நாம நிறைவேற்ற வேண்டும். தொடர்ந்து கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நாம நம்மை ஆண்டவர் வைத்திருக்கிற இடத்துல அவரை சாட்சியாக நாம் அறிவிக்க வேண்ட வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இது ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இதை குறித்து நம்ம உணர்வற்று இருப்போமே ஆனால் இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். நம்ம சுவிசேஷத்தை சுமந்து செல்லுகிற தெய்வனுடைய பிள்ளைகளாக நாம இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே நமக்கு அதுக்கு உதவி செய்வாராக. இந்த இடத்துல அடுத்து நம்ம பார்க்கிறோம், பிலிப்பினத்துல தெய்வ தூதன் வந்து சொல்லுகிறார், இங்க வனாந்திர மார்க்கமாய் போ. அந்த அப்ப தெய்வதூதன் சொல்லும் போது இங்கு பிலிப்பு இந்த எதுவுமே அவரு மாற்றி கேள்வி கேட்கல. அவர் கர்த்தரை நம்பி, ஆண்டவருடைய தெய்வீக வழிநடத்துதலை நம்பி விசுவாசத்தோடு கூட பிலிப்பு புறப்பட்டு செல்லுகிறதை நாம பார்க்கிறோம். அப்ப இதுல நம்ம என்ன கற்றுக்கொள்ளுகிறோம்? ஆண்டவர் சில வேளைகளில நாம நம்ம நினைக்காத எதிர்பார்க்காத இடத்துக்கு அவருடைய உன்னதமான நோக்கத்துக்காக வேலைக்காக அவர் நம்மை நடத்தி செல்லுவார். அப்போ நாம அவருடைய வழிநடத்தலுக்கு நம்ம என்ன செய்யணும்? கீழ்ப்படிய வேண்டும். அவருடைய தெய்வீக திட்டம் முழுசா என்னன்னு நம்மளுக்கு தெரியலனாலும் அவருடைய தெய்வீக திட்டத்துக்கு நம்ம அடிபணிந்து பரிசுத்த ஆவியானுடைய வழி நடத்துதல் படி நமக்கு கிடைக்கிற தருணங்களை சரியாக நாம விசுவாசத்துல நாம பயன்படுத்த வேண்டும். விசுவாசத்துல நம்ம என்ன செய்யணும்? முன்னோக்கி செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். தெய்வீக திட்டத்துக்கு நம்ம கீழ்ப்படுகிறவர்களாக, நம்மை அர்ப்பணிக்கிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். பாருங்க, இந்த பிலிப்பு பிலிப்பு யார்கிட்ட ஆண்டவர் அனுப்புகிறார்னா, ஒரு தாகமுள்ள ஒரு ஆத்துமா. அங்க ஒரு அவன் ஒரு உயர்ந்த பதவியில இருக்கிறான். ஆஹ் அவன் எருசலேமுக்காக தேவனை தொழுது கொள்ளும்படியாய் வந்திருக்கிறான். அவனுக்கு புரியலனாலும் அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்தை வாசித்து கொண்டிருக்கிறான். இது எதை குறிக்கிறது? அவன் ஏதோ அவன் பெரிய அந்த அதிகாரத்துல இருக்கிறான், அவன் எப்படி வேணாலும் அவன் நேரத்தை செலவழிக்கலாம். ஆனா அவன் அவன் அந்த தே வேத வார்த்தையை வாசித்து கொண்டிருப்பது எதை குறிக்கிறது? அவனுடைய பசியும் தாகத்தையும், கர்த்தர் மேலுள்ள, கர்த்தர் வார்த்தையின் மேலுள்ள தாகத்தை அங்க காண்பிக்கிறது. ஆவியானவர் அதை அறிந்திருக்கிறார். அப்போ அவனுக்கு சுவிசேஷம் தேவையாயிருக்கிறது, ரட்சிப்பு தேவையாயிருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் பிலிப்பை அந்த ஆத்துமாவை ரட்சிக்கும்படியாய் பயன்படுத்தினார். இன்றைக்கு கூட இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்ன? இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய பெரியவர்களாக பட்டம் பதவி எது இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில இயேசு தேவை. அப்ப அநேக ஜனங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில பசியும் தாகமாக இருக்கிறாங்க. அவங்கள வழி நடத்த வேண்டும் என்றால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்துல ஒரு கருவியாக செயல்படும் போது கர்த்தர் நம்மையும் பயன்படுத்துவார் என்பதை நம்ம மறந்துவிடக்கூடாது. அப்போ இந்த சுவிசேஷ வேலைக்காக நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். இது பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல ஆவியானவர் பிலிப்பை அழகாக அவர் வழி நடத்துகிறார். பிலிப்பு அந்த ஆவியானவருடைய வழி நடத்துதல அவர் உணர்வு உணர்வா அவர் ரெடியா ஆயத்தமா ரொம்ப சென்சிட்டிவா இருக்கிறதுனாலதான் ஆவியானுடைய சத்தத்தை அவர் அறிந்து கீழ்ப்படிந்து உடனடியாக செயல்படுகிறது செயல்பட முடிகிறது. ஸோ நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம ஏதோ நம்முடைய அறிவினால நம்ம மாம்சத்தினால நம்ம செயல்படுறதை விட ஆவியானவர் நம்மை நடத்துகிற வழிக்காக நம்ம என்ன செய்யணும்? காத்திருக்கணும். நம்ம அந்த பொறுமையோடு கூட நம்ம உணர்வுள்ள இருதயத்தோடு கூட ஆவியானுடைய சத்தத்துக்கு நம்ம செவி சாய்க்கும் போது நாம ஆவியானோட வழி நடத்துதலை நாம உணர முடியும். ஸோ இன்னைக்கு நம்ம படித்தது இந்த தியானித்த இந்த வசனங்களில கர்த்தர் நம்மோடு கூட பேசின காரியத்தின்படி நம்ம நடக்கிறதற்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அவருடைய அன்பின் கரத்துல நம்மை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்களை எங்கெல்லாம் நடத்தி செல்றீங்களோ, யார்கிட்ட நாங்கள் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டுமோ ஆண்டவரே, நீர் எங்களுக்கு தெளிவாய் வழி நடத்தும். உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்க, உம்முடைய திட்டத்துக்கு நாங்கள் அப்பா சென்சிட்டிவாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஆவியானவரே, உம்முடைய ஆளுகைக்குள்ள எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தருடைய திட்டம், கர்த்தருடைய திசையில நீர் எங்களை நடத்துகிற பாதையில் உம்மோடு கூட பற்றி கொண்டு உம்மை நம்பி நாங்கள் அப்பா உம்மோடு கூட நாங்கள் நடக்கிற ஒரு அனுபவத்தை எங்களுக்கு தாரும். ஒவ்வொரு நாளும் தெய்வீக உறவுகளை நீர் உம்முடைய பிள்ளைகளை நீர் இணைக்கும் போது அதற்கு பின்னாக இருக்கிற உன்னத திட்டத்தை புரிந்து அறிந்து ஆவியானோட உதவியோடு கூட நாங்கள் செயல்பட கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஆவியானவரை சார்ந்து நாங்கள் வழி நடக்க எங்களுக்கு கிருபை தாரும் ஆண்டவரே. துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி இன்ப இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.